அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம தமிழ் நியூ சிலபஸ்க்கு வீடியோ பதிவுகள் பாட்டு வரோம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா அலகு ஒன்றில் இலக்கணம், அதாவது எழுத்து சொல், அதில் ஒரு பதினாறு தலைப்புகளுக்கு நம்ம வீடியோ பதிவு பார்த்தோம். அந்த அலகு ஒன்றிலிருந்து மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தைந்து இலக்கணம் சார்ந்த கேள்விகள் வரும். இந்த வீடியோ பதிவில் அலகு இரண்டில் சொல்லகராதி, இதில் ஒரு பதினைந்து கேள்விகள் கேட்கப்படும். அதில் பார்த்திங்கன்னா இந்த சொல்லகராதியில் மொத்தமாக இருபது தலைப்புகள் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக நம்ம செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஒன்று தலைப்பு ஒன்று பார்த்திங்கன்னா எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல், ஓரெழுத்து ஒரு மொழி, சொற்களை சீர் செய்தல், ஒரு பொருள் பல சொற்கள், பொருந்தா சொல் கண்டறிதல், அகரவரிசை, ஒரு பொருள் பன்மொழி, இருபொருள் குறிக்கும் சொல், பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, சொல் பொருள், இணையான வேறு சொல் என்ன, கோடிட்ட இடத்தை நிரப்புக, பொருத்தமான பொருள், மரூஉச் சொற்கள், பிழை திருத்தம், ஒரு ஓர் இதை கொடுத்து பிழை திருத்தம், பேச்சு வழக்கு, அதிலிருந்து தூய தமிழ்ச்சொல், சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல், அதில் மற்றும் அல்லது ஆள் பிறகு வரை, இதுவும் அல்ல, இருப்பினும், எனினும், இதனால், இது மாதிரி கொடுத்துருவாங்க. அடைப்புக்குள் அடுத்த தலை பார்த்தீங்கன்னா அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல். என்னென்ன சொல்? எனவே, ஏனெனில், ஆகையால், அதுபோல, அதனால், வரை, பின்பு போன்ற சொற்களை கொடுத்துருப்பாங்க. அதாவது பல பொருள் தரும் ஓரெழுத்து, அதே மாதிரி பல பொருள் தரும் ஒரு சொல் அப்படிங்கிற இருபது தலைப்புகள் இருக்கு. இந்த இருபது தலைப்புகளுக்கும் நம்ம ஒவ்வொரு எக்ஸாம்பிளை பார்த்துட்டு அடுத்த வீடியோ பதிவில் இந்த இருபது தலைப்புகள் சார்ந்த வினாக்களையும் நம்ம பார்ப்போம். எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல், நம்ம ஏற்கனவே எதிர்ச்சொல் எடுத்து எழுதுதல் பார்த்துருப்போம். இதில் நண்பாற்ற ராகி நயமில செய்வார்க்கும், இதில் நயம் இல என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல் என்ன? இதில் பார்த்தீங்கன்னா நயமில இதற்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல் என்னன்னு பாருங்க. நயம்னா நன்மை, நன்மை இல்லை. அப்போ இதற்கு சரியான எதிர்ச்சொல் என்ன வரும் உங்களுக்கு? நன்மை என்பது எதிர்ச்சொல். ஓரெழுத்து ஒரு மொழி, தே என்பதன் பொருள் என்ன? தே என்பதன் பொருள் என்ன? தேனா எதை குறிக்கும்னு பாருங்க. கடவுளை குறிக்கும் சொல் தான் தே ஆகும். அடுத்த ஹெட்டிங்ல பார்த்தீங்கன்னா சொற்களை சீர் செய்தல். பெண்கள் கல்வியும் ஈகையும் செய்வதாக குறிப்பிட்டுள்ளார் கம்பர். விருந்தும் ஈகையும் இதற்குரிய சரியான சொல் என்ன சொல்?
இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. பெண்கள் கல்வியும் ஈகையும் செய்வதாக குறிப்பிட்டுள்ளார் கம்பர். இதற்கு சொற்களை சீர் செய்தல்ல பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்போம். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார் என்பது சரியான சீர் செய்த தொடராகும். அடுத்தது ஒரு பொருள் பல சொற்கள். ஒரு பொருள் தரும் பல சொற்கள் எது? பிள்ளை, குட்டி, மடலி, வடலி, கன்று ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? ஆப்ஷன்ல பாருங்க. பிள்ளை, குட்டி, மடலி, வடலி, கன்று ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? இதுல வந்து பாத்தீங்கன்னா இளம் பயிர் வகையை குறிக்கும் என்பது சரி. அடுத்தது பாருங்க, பொருந்தா சொல் கண்டறிதல். இதுல பாக்கு, பாட்டு, பத்து இவற்றுள் பஞ்சு, இவற்றுள் பொருந்தா சொல்லை கண்டறிக. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வன்தொடராக வரும். பஞ்சுங்கிறது மென்தொடர் குற்றியலுகரம், அதனால பொருந்தா சொல் பஞ்சு. இது மாதிரி பொருந்தா சொல் வந்து இது ரிலேட்டடாக நிறைய ஆப்ஷனில் மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. அகரவரிசை, சரியான அகரவரிசையை தேர்க. கீற்று, கேணி, காக்கை, கூந்தல். இதற்கு காவரிசையில் என்ன வரும்? ஃபஸ்ட்டு காக்கை, அடுத்தது உங்களுக்கு கீற்று, கூந்தல், கேணி. ஆப்ஷன் ஏ வந்து சரியான அகரவரிசை. ஒரு பொருள் பன்மொழி, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். தாள், தண்டு, கோல், தூறு, தட்டு ஆகிய தாவரத்தின் எப்பகுதியை குறிக்கும்? இது தாள், தண்டு, கோல், தூறு, தட்டு ஆகிய சொற்கள் தாவரத்தின் அடிப்பகுதியை குறிக்கும். இதான் வந்து ஒரு பொருள் தரும் பல சொற்களுக்கு உதாரணம். அடுத்தது பாருங்க, இரு பொருள் குறிக்கும் சொல் என்ன? வரி. அந்த சொல் வந்து வரி, அதற்குரிய சரியான பொருள் வரிங்கிறது அரசுக்கு செலுத்துவது, வரிங்கிறது வரிசையை குறிப்பதாகும். பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. கீழ்கண்ட வாக்கியங்களில் பேச்சு வழக்கில் அமைந்துள்ள வாக்கியத்தை கண்டறிக. தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. தமிழ் முதல் இடை கடை ஆகிய முச்சங்கங்களால் வளர்க்கப்பட்டது. தமிழ் ஐம்பெருங்காப்பியங்களை அணிகலன்களாக பெற்றது. அடுத்தது பாருங்க, தமிழ் படிச்சவங்களால் வளர்க்கப்பட்டது. இதான் வந்து பேச்சு வழக்கு. தமிழ் வந்து படிச்சவங்களால் வளர்க்கப்பட்டதுங்கிறது பேச்சு வழக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேச்சு வழக்கிலிருந்து எழுத்து வழக்காக மாற்றுக. இப்ப எனக்கு புரிஞ்சு போச்சு, நீயும் புரிஞ்சுக்க. இது ஆப்ஷன்ல பாருங்க, இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள் என்பதுதான் எழுத்து வழக்கு. அதாவது இப்ப எனக்கு புரிஞ்சு போச்சு, நீயும் புரிஞ்சுக்க, இது பேச்சு வழக்கு. இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள் என்பது எழுத்து வழக்காகும். சொல் பொருள், இது சொல்லும் பொருளை சொல்லும் பொருளும் சரியானது எது? இதில் பார்த்தீங்கன்னா மண்ணுள் சாரி பாசவர் வெற்றிலை விற்பவர் என்பது சரியான இணை. இணையான வேறு சொல், சொல்லுக்கு இணையான பொருள் தருக. காமம் வெகுளி மயக்கம். இதில் காமம் என்பது ஆசையை குறிக்கும், வெகுளி சினம் குறிக்கும், மயக்கம் என்பது அறியாமையை குறிப்பதாகும். அடுத்தது இணையான தமிழ் சொல். இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த தலைப்புக்கு இணையான வேறு சொல் இல்லைன்னா தமிழ் சொல். எக்ஸ்பிரிமெண்ட், இதற்குரிய இணையான தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா பரிசோதனை என்பது சரி. கோடிட்ட இடத்தை நிரப்புக. கோடிட்ட இடங்களுக்கு பொருந்திய சொல் சொற்களை தேர்க. இதற்கு ஆப்ஷன்ல பாருங்க, விடு நான் வீடு செல்கிறேன் என்பது சரியான கோடிட்ட இடத்திற்குரிய ஆப்ஷன் ஆகும். அடுத்தது பொருத்தமான பொருள். காக்கை உட்கார பணம் வனம் பணம் பலம் விழுந்தது போல என்ற உவமைக்கு பொருத்தமான பொருள் என்ன? காக்கை உட்கார பணம் பலம் விழுந்தது போல, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தற்செயல் நிகழ்வு, இதுதான் பொருத்தமான பொருளாகும். மருவு சொற்கள், தஞ்சாவூரை தஞ்சை, கோயம்புத்தூர் கோவை அப்படின்னு சொல்லுவோம். இதே மாதிரி சோழ நாடு என்பதன் மருவு பெயர் என்ன? இதற்கு சோழ நாடு என்பதன் மருவு பெயர் பார்த்தீங்கன்னா சோநாடு என்பதாகும். பிழை திருத்தம் ஒரு ஓர், இது ஆறாம் வகுப்பு தமிழ்லேயே இருக்கும். ஒரு ஓர், அக் அது அஃது ஒரு ஓர், அது ஒரு இனிய பாடல். இதற்கு சரியான பிழை திருத்தம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அஃது ஓர் இனிய பாடல் என்பது சரியானது ஒன்றாகும். பேச்சு வழக்குல தூய தமிழ் சொல், பேச்சு வழக்குக்கு இணையான எழுத்து வழக்கு சொல் பொருத்தமானதை தேர்க. உங்க உங்கூருக்கே உங்க ஊருக்கே, வெரசா விரைவா, மூணு வயது மூணு வயசு அப்படிங்கிறது மூன்று வயது என்பது தூய தமிழ் சொல்லாகும். சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல். இதில் மற்றும் அல்லது ஆள் பிறகு வரை இதுவுமல்ல இருப்பினும் எனினும் இதனால் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சொற்களை இணைத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு விண் மணி விலங்கு மேகலை என்னும் சொற்களை கொண்டு நம்ம என்ன புதிய சொற்கள் எதை உருவாக்க முடியும்னா மணி மேகலை, மணி மேகலை என்பது சரியான ஒன்று. அதே மாதிரி இந்த ஆப்ஷனும் கொடுத்துருப்பாங்க, அதாவது மற்றும் ஆள் இதை கொடுத்தும் அந்த சொற்களை வந்து புதிய சொற்களை நம்ம உருவாக்க முடியும். அடைப்புக்குள் உள்ள சொற்களை தகுந்த இடத்தில் சேர்த்தல். எனவே ஏனெனில் ஆகையால் அதுபோல அதனால் வரை பின்பு. இதில் சரியா சரியான இணைப்பு சொல். நீ படிக்கலைன்னா யா ஊரில் யாரும் மதிக்க மாட்டாங்க.
அதனால் நீ பள்ளிக்கூடம் போய் நல்லா படிச்சுக்க அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அதனால் நீ பள்ளிக்கூடம் போய் நல்லா படிச்சுக்க என்பது சரியான இணைப்பு சொல்லாகும். பல பொருள் தரும் ஓர் எழுத்து. மரம், விலங்கு, வயல், வண்டு போன்ற பல புரி பல பொருள் குறிக்கும் ஒரு சொல் என்ன? இதற்கு நம்ம பார்த்துருக்கோம், மாங்கிறது தான் மரம், விலங்கு, வயல், வண்டு போன்ற பல பொருள் தரும் ஒரு சொல்லாகும். மா என்பது சரி. அதே மாதிரி பல பொருள் தரும் ஒரு சொல் என்ன? அணி அப்படிங்கிற சொல்லுக்கு பல பொருள்களை தேர்க. அணிங்கிறது ஆப்ஷன்ல அணிகலனை குறிக்கும், அணி என்பது அழகை குறிக்கும், வரிசையை குறிக்கும், அணிதலை குறிக்கும் என்பது சரியான ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் அலகு இரண்டு, அதாவது யூனிட் டூவில் சொல்லகராதியிலிருந்து பதினைந்து கேள்விகள் கேட்பாங்க. அது ரிலே ரிலேட்டடாக ஒரு இருபது தலைப்புகள் என்னங்கிறத பார்த்தோம். அடுத்த வீடியோ பதிவில் இதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த இருபது தலைப்புகளுக்கும் நம்ம என்னென்னங்கிறத வீடியோக்களை, அதாவது கொஸ்டினாக பார்க்கலாம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.